அன்பு நண்பர்கள் வணக்கம். நண்பர்களே, நான் ஆதிரா அகர்பத்திலிருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு ஒரு உலக காதலர் தினம், வேலண்டைன் டே அப்படிங்கிற மாதிரி ஒரு உலக காதலர் தினம். இந்த தினத்தில் எல்லாரும் அவங்கவுங்க காதலை மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதற்கு வித்திட்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான் அப்படிங்கிறத தான் சொல்லலாம். அதுதான் ஒரு விஷயமா சொல்கிறாங்க, வேல் அண்ட் டேஸ் டே, வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பல விதமான இதெல்லாம் சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது உலக காதலாகி அது சாக்லேட் தினமாகி ஒரு சாக்லேட் கம்பெனிக்காரன் விற்கிறதுக்கு உண்டான தினமாக மாறிடுச்சு. இந்த பிப்ரவரி தினத்தை முழுக்க அப்படி மாற்றிட்டாங்க. சரி, காதல்னா என்ன? காதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு மனசில் காதல் அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க மனசு அப்படியே இப்போதான் மலர்ந்த புதுசாக மலர்ந்த பூ மாதிரி அப்படியே லேசாக மாறுது. அவங்க மனசில் எவ்வளோ பாரம் இருந்தாலும் அது அந்த அளவுக்கு லேசாக மாறுது. அதை தாண்டி இதை நம்ம திரைப்பட காட்சியிலேயோ இல்லை வேற இடத்துல பார்க்கும்போதோ அந்த மனசு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நமக்குள்ள ஒரு மலையடி வாரத்தில் மலைச்சாரலை போல தனிமையில நம்மளுக்கு யாரோ மயிலிறகால விசிறி விடுறது போல ஒரு நினைவுகளை நம்மளுக்குள்ள தாளாட்டுது. இதுவே ஒருத்தங்க வாழ்க்கையில ரியலா நடக்குது அப்படின்னா அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் அவங்க உடம்பு மட்டும் தனியா ஏதோ இருக்குது, ஆனா அவங்க உடலும் மனதும் கடவுளோட கடவுளா ஒன்று இருந்தா ஆணும் பெண்ணும் சேர்ந்த பரவச நிலையில அப்படியே ஞானிகள்லாம் உருகி போயிருப்பாங்க. இந்த முக்தி, ஜீவன் முக்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த முக்தி வந்து காதல் செய்யறவங்களுக்கு கன நேரம் கன நேரமா வந்து போகும். ஸோ அதாவது வந்துட்டு அது பேரானந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலையை காதலிக்கிற ஒவ்வொரு நபரும் அனுபவிக்கிறாங்க. அதனாலே வந்து காதல் வந்து பல நூறாயிரம் வருஷங்களா வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து நிற்குது. இன்னைக்கு இருக்கிற காலமும் கம்ப்யூட்டர் காலமும் காதலும் நம்ம எல்லாத்துக்கும் சொல்லாமலே தெரியும். ஆனால் பழைய காதலும் அந்த காதலோட ஸ்பரிசமும் நினைக்க கூட அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஒரு குறுந்தொகையில் ஒரு பாடல் பாருங்க. நசை பெரிதுடையார் நல்கலு நல்குவர் பிடிபசிகளை இயம்பு பெருங்கை வேளம் மென்சினை யாம்பு அழிக்கும் அன்பின தோழியவர் சென்றவாறே அப்படின்னு ஒரு பாட்டுங்க. இது என்ன இதை குறிக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலைவனை ஒரு தலைவி, அந்த தலைவியை பிரிஞ்சு தலைவன் வியாபார சம்பந்தமா பயணம் நோக்கி போறான். இப்போ நம்ம சொல்ல போனா ஒரு ஃபாரின் போறான்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடியெல்லாம் நடந்து வேற ஊர் தேசங்களுக்கு போய் பயணம் சென்று அவனோட வேலை செய்யறதுக்காக போவான். அப்படி போற ஒரு தலைவனை நினைச்சு ஒரு தலைவி வருந்துறா. அந்த வருத்தத்தை பக்கத்துல இருக்க தோழிகிட்ட சொல்றா. அந்த தோழிகிட்ட சொல்லும்போது, இந்த மாதிரி என் புருஷன், இந்த மாதிரி என் தலைவன் அப்படி போறானே, என்னை மறந்துடுவானோ, வேற யாரு கூடயாவது அவன் இருந்துருவானோ அப்படி சொல்லி சொல்றா. உடனே அந்த தோழி அதுக்கு என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமா சொல்றேன், தலைவன் போற வழியில உன்னோட நினைவுகள் அவனை கட்டாயமா, அவன் போற வழியில இருக்கிற சம்பவங்கள் அவன் உனக்கு நீ செய்யற விளைவுகளை ஏற்படுத்தும், நினைவுகளை ஏற்படுத்தும். அதனால நிச்சயமா திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லி சொல்றா. அது எப்படி அவன் போற வழியில ஏன் நினைவு வருமா அப்படின்னு சொல்றா, கேட்கிறா. கேட்ட உடனே அதுக்கு அவ சொல்றா, அவன் போற வழி பாலை நிலங்கள் கலந்து ஒரு மலைச்சரிவுகளை கடந்து தான் அவன் போகணும். அந்த இடத்துல ஆணும் பெண்ணும் யானை கூட்டங்கள் ஆணும் பெண்ணுமா வந்து நிறைய அந்த இடத்துல உலாவும். அப்படி உலாவும் போது வெயில்கள் நிறைந்த அந்த பகுதியில பெண் யானைகள் வெயிலோட தாக்கத்தை தணிக்க முடியாம தண்ணிக்காக அங்கங்க தேடி அலையும். அப்படி அலையும் போது ஆண் யானை என்ன செய்யும்னா, அந்த பெண்ணோட வேதனை தாங்க முடியாம எப்படியாவது தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மரத்தை புடுங்கி அதை ரெண்டா பிளந்து அதுல இருக்க தண்ணியை எடுத்து சாப்பிட சொல்லி அதுக்கு உதவி பண்ணும். இந்த சம்பவத்தை அந்த தலைவன் பார்த்தான் அப்படின்னா அதுக்கு ரெண்டும் எப்படி கொஞ்சுதோ அதே மாதிரி நம்மளோட துணையும் நம்மளை தேடுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞாபகம் உன் மேல வந்து நிச்சயமா உன்னை தேடி வருவான் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாப்புல அந்த ஒரு 4 வரி பாட்டு அமைஞ்சிருக்குங்க. எவ்வளோ அருமையாக காதலை வலியுறுத்திருக்காங்க பார்த்தீங்களா? இன்னைக்குள்ள ஒரு 2 நபர் பேசுறாங்க. அதாவது தலைவன் தலைவி அப்படிங்கிற பதிலா ஒரு 2 தோழிகள் அப்படின்னு எடுத்துக்கலாமே. ஏ என்னடி இதுக்கு முன்னாடி ஒருத்தன் பேசியிருந்தேடி, என்னடி ஆச்சு? இல்லடி அவன் பிரேக் பண்ணிட்டேன். என்னது பிரேக் பண்ணிட்டியா? ஆமா, எதுக்கு நீ எதுக்கு மூஞ்சி அப்படி சொல்லிக்கிற அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆமா, சொன்னதை கேட்க மாட்டேங்கிறான், எதா இருந்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுறான், காசு ஒழுங்கா செலவழிக்க மாட்டேறான், அப்புறம் அவனை வச்சு என்ன செய்யறது அப்படின்னு அசால்ட்டா சொல்லிட்டு அடுத்த நம்பர்கிட்ட அடுத்து தொடர்ந்து கண்டினியூ, சொல்லுமா சொல்லியா சொல்லியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த காதெல்லாம் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. எது எப்படியோங்க, அந்த கணநேர ஸ்பரிசம் காதல், அந்த காதல் இருக்கிற வரை இந்த உலகம் செழித்து கொண்டே இருக்கும். மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். இனிய காதலர் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி.